Welcome to the Karikalan vlog. Today எங்களுக்கு என்ன கிடைச்சிருக்குன்னா பாறை மீன் கிடைச்சிருக்கு. இன்றைக்கு இந்த பாறை மீனை எங்களோட ஊர் ஸ்டைலில், கார்னர் ஸ்டைலில் நாங்கள் இதை வந்து ஃப்ரை பண்ணி சாப்பிட போகிறோம். இப்போ என்னென்னா, இப்போ புயல் முடிஞ்சு இப்போ மூன்று நாள் ஆயிட்டுது. இப்போ தான் கடலுக்கெல்லாம் போய் எல்லாம் இதெல்லாம் செய்து கொண்டிருக்காங்க. ஸோ இன்றைக்கு நாங்கள் எப்படி இந்த பாறை மீனை ஃப்ரை பண்ணி சாப்பிட போகிறோம்ன்றதை உங்களுக்கு காட்ட போகிறோம். எங்களோட சேனலை நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
போகலாம்.
வாங்க சமைக்க போகலாம். இந்த மீனை வந்து நாங்கள் கழுவுவோம்.
ஐயோ ஐயோ என்ன காட்டாரு.
ரைட் ரைட்.
பெரிய செஃபரால நாங்கள் கூட்டிக்கணும் வந்து அறுக்க விடுறோம் பாருங்க.
அவர் ஒரு செஃப்.
கார்னர் மிளகாத்தூள்,
உங்களுக்கு தேவையான அளவு உரைப்பு கூட வேணுமானாக்கள் உரைப்பை கூட போடலாம். ஆனால் இது இதில் ஸ்பெஷல் வந்து கார்னரில் வந்து தயாரிக்கப்பட்டது. எப்படின்னு சொன்னால் கறி மசாலா, மீன் மசாலா எல்லாத்துக்கும் போடக்கூடிய ஒரு இது. தேவையான அளவு எடுத்துக்குவா. மீன் இறைச்சி எதுவாக இருந்தாலும் மிளகாத்தூள் போடணும். தமிழ் பண்பாட்டின்படி ஒரு கிருமி நாசினி, அதனால் கொஞ்சம் மிளகாத்தூள், சாரி மஞ்சள் தூள்.
மஞ்சள் தூள்.
ஓகே, அடுத்தது உப்பு. உப்பு தான் முதல் போட்டிருக்கணும். நான் உப்பு தூர கிடந்தபடியால் அடுத்தது உப்பு. எங்கட கேரத்துவா அவர்கள் தான் இதுக்கு ஐடியா தந்துட்டு அவர் அங்கே தூர போயிட்டார். உப்பு வந்து இது பொரியல் என்றபடியால் கூட போடலாம், பிரச்சனை இல்லை. ஏனண்டா உப்பு இருந்தால் தான் நல்லா இருக்கும்.
உண்டை உண்டு சுட்டு போய் கையை வெட்டு சுட்டு போய் கையை வெட்டு.
இதுதான் கார்னர் மீன் பொரியல்.
சும்மா எடுத்து வாயில வச்சா ம்
இந்த கால் இதை போட்டுட்டு போயிட்டு
பார்க்கவே டேஸ்டா இருக்கு போல, டேஸ்டா இருக்குன்னு நான் நினைக்கிறேன். நான் என்னடா மீன் சாப்பிட்றதா மீன் சாப்பிட்றேன்றதால இதை டேஸ்ட் பண்ண முடியாத ஒரு சூழ்நிலை. இப்போ யார் யார் இதை டேஸ்ட் பண்ண பையன் இவர் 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 சாப்பிடுவார்.
இவர் இவர் சாப்பிட்றது சாப்பிட்றது சொல்றாரு. இவர் தான் பாதி சாப்பிட போறேன்.
உங்க கடல் தவளை மாதிரி ஒரு ஆள் வார அவரும் சாப்பிடுவார். காய்ஸ் இவருடைய இதை பாருங்கள் காய்ஸ், எப்படி இருக்குன்னு பாருங்கள் காய்ஸ். இவர் கடல் தவளை, இந்த பக்கத்துல நிக்கிறவெல்லாம் கடல் பிராந்து, கடல் பிராந்து.
நாங்க ஒரு பிடி பிடிப்போம். கடலுக்கு கொஞ்சம் நேக்கரி. இப்ப சாப்பிடுவோம், பரோட்டா வடை சாப்பிட போறோம். ஃபஸ்ட்டு பரோட்டா பிச்சு நல்லா
பரோட்டா ஒன்றை கையில் எடுக்க வேண்டும்.
நல்லா வெந்திருக்க அந்த பீஸையும் எடுத்து
அருமை.
கூப்பிடுங்க காய்ஸ் என்னையும் எனக்கு.
இந்த கேமராமேனை வாங்க.
ஆ
இதாக தான் இருக்கா, நல்லா இருக்கா?
ம் நீங்க சொல்லுங்க, வார மீன்
வேற மீன் சூப்பராக இருக்கா?
ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த விளாக்ல பார்ப்போம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க,
சரி.
கமெண்ட்.
நீ சொல்ல மாட்டியே, டேய் நீ சொல்ல மாட்டியோடா.